வணக்கம். இன்று ஆடி வியாழன். இன்று இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்வதால் பணம் குவியும், தொட்டது அனைத்தும் துலங்கும். அது என்ன பரிகாரம்னு டக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. மஞ்சள், குண்டு மஞ்சள், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த குண்டு மஞ்சள் வந்து குரு பகவானுக்கு உரியது. வியாழன் கிழமை வந்து குரு பகவானுடைய நாள் தான். இந்த நாளில் வந்து ஒரு துண்டு மஞ்சள் வந்து நம்மோட சும்மா வந்து வச்சிருந்தாலே அது வந்து பல பலன்களை வந்து கொடுக்கும். நம்ம கையிலையோ இல்லை நம்ம பர்ஸ்லேயோ நம்ம வந்து இதை வாங்கி வைக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். இன்றைக்கி வந்து நான் ரெண்டு பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். மொதல் வந்து நீங்கள் வந்து குண்டு மஞ்சள் வந்து கடையில் வந்து வாங்கிக்கோங்க. காலையிலே வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ சாயங்காலம் ஒரு ஐந்து மணிக்கு வந்து மேலே ஒரு மஞ்சள் துணி, குட்டியாக ஒரு கர்ச்சீப் அளவுக்கு ஒரு மஞ்சள் துணி எடுத்துட்டு அதில் ஐந்து மஞ்சள், குண்டு மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் கிடையாது, குண்டு மஞ்சள் கிழங்கு வந்து ஐந்து வைத்துட்டு அது கூட ஐந்து ரூபாய் நாணயம் இல்லாட்டி ஒரு ரூபாய் நாணயம் மூணு வைக்கணும். அதையும் வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சி மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு மஞ்சள் குங்குமம் அந்த முடிச்சிக்கு வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை அறையில் வந்து ஒரு நெய் விளக்கேற்றி அந்த நெய் விளக்குக்கு கிட்டத்துலேயே இந்த முடிச்சியையும் வச்சுருங்க. அந்த நெய் விளக்கு வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக அரை மணி நேரமோ இல்லை அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் மேலேயோ நீங்கள் வந்து எரிய விடுவீங்க. அது எவ்வளோ நேரம் எரியுதோ அது வரைக்கும் அது கிட்டத்துலேயே வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த முடிச்சியை எடுத்துகிட்டு கொண்டு போய் உங்கள் நிலைவாசலில் வந்து வெளிப்புறமாக வந்து கட்டி விட்ருங்க. கட்டிட்டு அதுக்கு தீப தூப ஆராதனை வந்து காட்டுங்க. இது வந்து மொத பரிகாரம். அடுத்த பரிகாரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைய நாள் வந்து காலையிலே இல்லாட்டி மதிய பொழுதுலே வந்து ஒரு ஒரே ஒரு மஞ்சள் துண்டு, அதாவது குண்டு மஞ்சள் துண்டை எடுத்து நம்ம வந்து ஒரு சொம்பு தண்ணியில் வந்து பைப்பு தண்ணியிலே வந்து போட்டு அது வந்து கொஞ்சம் நேரம் அதிலே வந்து ஊறிட்டு இருக்கட்டும். இந்த மஞ்சள் கலந்த தண்ணீரையும் வந்து நம்ம வந்து ஐந்து மணிக்கு, மாலை ஐந்து மணிக்கு மேலாக வந்து அதை வந்து ஒரு வெத்தலை இலையோ இல்லாட்டி வந்து உங்கள்கிட்ட இருக்க வேப்பிலை கொத்து இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வெத்தலை இலை இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வெத்தலை இலையோ வேப்ப இலையோ இந்த ரெண்டில் ஏதோ ஒன்றை வந்து அந்த சொம்புக்கு ஃபுல்லாக உள்ள வரைக்கும் முக்கி அதை வந்து உங்கள் வீட்டில் வா நிலைவாசலில் இருந்து தொடங்கி வீட்டில் இருக்க எல்லா அறையிலையுமே வந்து நீங்கள் வந்து அதை வந்து தொளித்து விட்டுருங்க. இது வந்து ரொம்ப அருமையான ஒரு பரிகாரம். வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி, குடும்பத்தில் இருக்க பிரச்சனை, சண்டைகள், கந்திஷ்டி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே இந்த இந்த தீய சக் தீய சக்தி எல்லாமே வந்து ஓடி ஓடிரும். இதனால வந்து நமக்கு வந்து காரிய வெற்றி ஏற்பட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குரு பகவானோட அருள் வந்து பூர்ணம் பூரணமாக வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு நமக்கும் கிடைக்கும். இதை வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே கூடி வர ஒரு நாளாக வந்து இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்து பலனடையுங்க. இந்த குண்டு மஞ்சளை வேறு எங்கெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளை கோடு போடாத ஷீட் பேப்பர் வந்து எடுத்துக்கலாம். அந்த பேப்பரில் ஒரே ஒரு குண்டு மஞ்சளை வச்சுட்டு அதை வந்து பாக்கெட்லேயோ இல்லை வந்து பர்ஸ்லேயோ வச்சுட்டு பெரிய பெரிய பண பரிமாற்றம், அதுக்கப்புறம் முக்கியமான தொழில் விஷயங்கள், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து இதை கூட வச்சுட்டு போகிறது உங்களுக்கு வந்து பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். இதை செய்து பலனடையுங்க. இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.